ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணியிருக்காருங்க. அப்படி என்னடா நல்ல விஷயம் வந்து அவன் வந்து பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து கேட்குறீங்க. ஆமாங்க, அவர் வந்து ஒரு எதிர்பாராத விதமாக வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. அது யார் மூலிமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி மூலிமா. வெண்பா வந்து பசிக்குது, எனக்கு வந்து ஓரங்கட்டி நிறுத்தங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதும் ஒரு கோயிலில் வந்து நிறுத்தி சாப்பிட்றதுக்கு வந்து வந்து வந்தாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாக்பாட் வந்து மல்லிக்கு வந்து ஜாக்பாட் வந்து அடிக்குது. அப்படி என்ன ஜாக்பாட் வந்து அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோ கடைசியில் வந்து நான் சொல்கிறேன். இல்லைனா வந்து வீடியோ சென்டர்லேயே வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி அம்மா, அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி, அதுக்கப்புறம் ரஞ்சிதா, மல்லி, விஜய், வெண்பா இவங்க எல்லாருமே வந்து விஜய் எனக்கு வந்து பசிக்குதுடா, நீ போய் எங்கேயாச்சும் வந்து சாப்பாடு வந்து அரேஞ்ச் பண்ணு, இவங்கள நம்பியெல்லாம் வந்து நம்ம வந்து எங்கேயுமே வந்து சாப்பாடு வாங்காமல் வந்தாங்கன்னா இதுதான் கெதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் நம்ம விஜய் இருந்துட்டு உடனே வந்து போய் சாப்பாடு வந்து பார்சல் வந்து வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்ததில் வந்து கரெக்டாக யார் யாருக்கு எவ்வளோ வந்து வேணுமோ அவ்வளோ மட்டும்தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த ஒரு சாப்பாட்டையே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்களுக்கு வந்து தானமாக வந்து கொடுக்குறாங்க. தானம், தர்மம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ தான் வந்து நல்லதே வந்து பண்ணாலையும் தானம் வந்து கொடுக்கணும், தர்மம் வந்து கொடுக்கணும். கொடை வள்ளலாக இருந்தாலுமே வந்து இதெல்லாம் வந்து கொடுத்தா தான் வந்து நம்மளுடைய கர்ம பலன் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெரியவர்கள் வந்து எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நம்ம மல்லி வந்துட்டு இருக்கிறதுலே வந்து உயர்ந்த தானம் தானம் கொடுக்கறதுல தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து நிரூபிச்சிட்டாங்க. அதை வந்து பார்த்த நம்ம விஜய்க்கு வந்து உடனே வந்து மல்லி மேலே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு மரியாதையும் வருது. அதே சமயத்தில் ஒரு எதிர்ப்பும் வந்து வருது, ஒரு கோபம் வருது, ஒரு வெறுப்பு வருது. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இருந்த சாப்பாட்டை வந்து இப்படி வந்து வீண் வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம பிள்ளைக்கு வந்து மயக்க நிலைமையை கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோபம் வருது. அது யார் மூலிமா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ஆராய ஆரம்பிச்சாருன்னா அது வந்து நல்லதாக இருக்கும். ஆனால் எதுக்கெடுத்தாலே வந்து நம்ம மல்லி மேலேயே வந்து கோவப்படுறது வந்து ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான விஷயம், ஒரு கடுமையான சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்லுவேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து அந்த சாப்பாடை வந்து கொடுத்துட்டு சாமியை வந்து போய் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. இரு மல்லி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து ஒரு குரல் வந்து வருது. சரி வாங்க பெரியம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மாவோட வந்து நம்ம மல்லி வந்து உள்ளே போய் வந்து சாமியை வந்து கும்பிட்டு வந்து வராங்க. வந்ததும் வந்து என்ன வெளியே வரும்போது வந்து நில்லு தாய் அப்படின்னு வந்து ஒரு பாட்டி வந்து சொல்கிறாங்க. யாரா இது நம்மளை வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அது யாரோ வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி ஓகே, அப்படி போயிட்டே இருக்கும்போதும் மறுபடியும் வந்து நில்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னதும் வந்து உனக்கும் உன் கணவனுக்கும் வந்து சரியான பிரச்சனை, சரியான தகராறு, உன் குடும்பமே வந்து நிம்மதியாக இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே வார்த்தையில் வந்து பொட்டுன்னு நெத்தியடியே அடிச்சிட்டாங்க. என்னடா இது உண்மையை இவங்களுக்கு வந்து எப்படி தெரியும் நம்ம குடும்பத்தில் வந்து நடக்கிற பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து ஆச்சரியமாக வந்து பார்த்ததும் நம்ம அன்னபூர்ணி அம்மாவும், என்னடி இது மல்லி, நம்ம குடும்ப பிரச்சனையெல்லாம் வந்து இப்படி வந்து உண்மையாக வந்து சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மாக்கே வந்து ஒரே வந்து ஒரு ஷாக் ஆகிடுச்சு. சரி, இந்த பாட்டி வந்து எதுக்காக வந்து கூப்பிட்டாங்க, அந்த பூசாரி அம்மா வந்து எதுக்காக வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது தான், அவங்க கிட்ட பேச வரும்போது தான் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து உங்களை வந்து கூப்பிடலை, எனக்கும் உனக்கும் வந்து எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. ஆனால் கூப்பிட்டது என்னுடைய தாய், அவங்க வந்து சொன்னாங்க, அதனால தான் வந்து உனக்கு வந்து நான் வந்து உன்னை வந்து கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தாய் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.